போட்டு முடிச்சா நெக்ஸ்ட் அந்த பால் குடிக்கும்போது ரொம்ப வீக்காக இருக்குங்க. இந்த ஃபீமேல்.
இது எல்லாமே ஃபீமேலா?
எல்லாமே ஃபீமேல்.
மேல்
மேல் அதில் ஒன்று, ஒரு ஒரு மேல்.
இங்க எது மேல?
இதில் லாஸ்ட் இன்க்ளூடிங் சப்சிடி 22 lakhs வந்துச்சுங்க. 44 இல்லை, 6 months, 6 to 7 months. நம்ம 11 months ஆனால் தான் அடுத்தது மேட்டிங்க்கே நம்ம அலோவ் பண்ணுவோம். அப்போ தான் நம்ம ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்.
டோட்டல் இதெல்லாம் போட்டு முடிக்கிறதுக்கு
இது எல்லாமே போட்டு முடிச்சது இப்போ இந்த ஏப்ரலில் தான் முடிச்சதுங்க மேம். ஒரு 6-7 இருக்கும். நான் இப்போ எனக்கு சேல்ஸ் வரதோட என்கொயரிக்கு, இந்த ப்ராஜெக்ட் பற்றி என்கொயரிக்கு நிறைய வராங்க.
டெலிவரி எவ்வளோ ஆகுது?
அது சல்ஃபர், இது ஃபங்கல் வரதில்லை மேடம்.
ஃபங்கல் இல்லையா? லைஃப்
மேக்ஸிமம் எண்ணிக்கை சொல்லலாம்.
ஏன் பெட்ரூம் இதுல இருந்து நாய் வச்சு நோக்காராங்க இல்லையா?
ஆமாம், அது
ஆனா இப்ப தூக்கி தான் பிடிக்கணுமா?
சப்போஸ் நமக்கு ஏதாவது குறைஞ்சா நம்ம இதில் டெஸ்ட் பண்ணிக்கலாம்.
நல்லா பெரிய கம்பெனியா நல்லா வாணியாறு அப்படின்னு ஒரு பிராண்ட் நேம் வச்சு நிறையா டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு தருமபுரி, பெங்களூர் வரைக்கும் போகணும். அதாவது நல்ல பெரிய ஆலமரமாக வளரணும். சிறப்பாக பண்ணுங்க.
எல்லாம் ஆட்டோமேட்டிக்.
மாற்றி தரணும். தண்ணி எல்லாம் வருதா? பண்ணதை ரீஓப்பன் பண்ணிக்கலாம். இன்னொரு ஒரு வீடு சாங்ஷன் பண்ணி கொடுத்துடலாம்ல? இடம் இருக்கா?
இருக்கு.
ஆதார் அட்ரஸ் வேணால் மாற்றிடலாம் மேடம்.
ஆதார் அட்ரஸ் மாற்றிடுங்க.
மாற்றி.
புதுசா இங்க வந்து நல்லா சௌகரியமா யூஸ் பண்ணுவாங்கல்ல. முடிச்சதுக்கப்புறம் இந்த முன்னாடி இருக்கிற இந்த டெப்ரிஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி இதை படிச்சாலே போதும். 6 to 12, 6 to 12. 12வது யார் படிக்கிறா?
சுற்றி இருக்குதாங்க.
இங்கே கேர்ள்ஸ் பாய்ஸ் ரெண்டுமே இருக்கா?
ரெண்டுமே காமன்.
+2 போன முறை என்ன மார்க்? ஃபர்ஸ்ட் மார்க்கு 530.
மின்னணு இயந்திரம் என்று கூட சொல்லலாம்.
அடுத்து வேற ஒருத்தனை கூட.
Transformation into.
Very good, very good. நல்லா கை தட்டு.
அவன் தான் மேடம் கை தூக்கணும் படிக்கிறேன்னு.
என்ன படிக்கிற? எந்த ஸ்கூலு? அப்பா அம்மா என்ன பண்றாங்க?
விவசாயம்.
நல்லா படி. நல்லா படிக்கிறேன். Very good. நீ படி. நல்லா இருக்குமா சாப்பாடு? போடுங்க கொஞ்சம். போதுமா தம்பி? வாங்கிக்கோங்க கொஞ்சம். காய் போய் வாங்கிக்க போ. நல்லா படிக்கணும்.